Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான வடக்கு பார்த்த வீடு அவசர விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. அப்போ தான் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. இது நல்ல போக்குவரத்து நிறைந்த ஏரியாவில், மக்கள் நடமாட்டம் அதிக அளவில் உள்ள ஏரியாவில் அழகாக அமைஞ்சிருக்கு. சூப்பரான வீடு, வடக்கு பார்த்த வீடுங்க. அது மாதிரி உங்களுக்கு போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை. அடிக்கடி பஸ்ஸு வந்து பார்த்திங்கனாக்கா கண்டினியூவாக இருக்குங்க. பஸ்ஸு, ஆட்டோ போன்ற அனைத்துமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். பஸ்ஸு வந்து உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. சேலத்துலேருந்து ஸ்டீல் பிளான்ட்டு, அதாவது தாரமங்கலம் ஸ்டீல் பிளான்ட்டு KR Thoppur போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்டர் தொலைவு, 400 டு அதிகபட்சம் 500 மீட்டர் தொலைவுக்குள்ளார அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த வீட்டுமனை, வீடும் வடக்கு வாசலுங்க. சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த வீடு தான் விற்பனையில் உள்ளது. தனி காம்பவுண்ட் வால் வசதி, கேட் வசதியோடையும் கார் பார்க்கிங் வசதி, 2 பெட்ரூம் வசதி, டைனிங், கிச்சன், ஹால் போன்ற அனைத்து வசதிகளோடையும் சிறப்பாக சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கனாக்கா சொந்தத்துக்காக மணல்லே கட்டின வீடுங்க. தற்போது அவங்களுக்கு பண தேவைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப விலை குறைச்சலாகவும் கிடைக்கும். அது மாதிரி இது வந்து உடனடி கரையம் அப்படின்னா அனுசரித்து விலை பேசிக்கலாங்க. இவர் வந்து இப்போது இந்த வீடு கொடுத்துட்டு வெளியூர் போகிறதா இருக்கார். அதனால் நல்ல முறையில் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஒரு கார் நிறுத்திட்டு 2-3 டூ வீலர் கூட நிறுத்தலாங்க. அந்த உள்ள சிட் அவுட் வசதி நீட்டாக இருக்குங்க. உள்ளே பார்த்திங்கன்னா பாருங்கள், ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க மேலே மாடிக்கு போகிற மாதிரி. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட் வசதி ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஹால் வந்து 16க்கு 16 உள்ள அருமையான ஹாலுங்க. பாருங்கள், சூப்பராக. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா வீடு பார்த்தா பிடிக்கலன்னு சொல்ல முடியாதுங்க, அந்த மாதிரி இருக்கும். அனைத்து வசதிகளுமே இந்த வீட்டில் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்திங்கன்னா எல்லாமே கப்போர்டு ஒர்க்கோடு இருக்குது. பாருங்கள், இது பூஜை ரூமு. இதுலேருந்து பாருங்கள், பூஜை ரூம் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தரைதளம் பார்த்திங்கனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கிரானைட் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. 2 பெட்ரூம் வசதியோடையும் அமைஞ்சிருக்கு. வீடியோ வந்து முழுமையாக பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். பாதியிலே பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணாதீங்க.
அது மாதிரி பிவிசி டோரில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா கபோர்டு ஒர்க்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு அமைச்சிருக்காங்க. அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். புதிய வீடு கட்டினா இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் இருக்குங்க. ஏன்னா இது வீடு கட்டி 2 to 3 ஆண்டுகளுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் வீடு வந்து சிறப்பாக அழகாக இருக்குது. எந்த ஒரு கிராக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. புதிய வீடு எப்படி கட்டினா எப்படி இருக்குமோ அது மாதிரியே இருக்குது. அது மணலில் ஓன் யூஸுக்காக கட்டின பில்டிங் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். விற்பனைக்காக கட்டுற வீடு அது வேறு மாதிரி இருக்குங்க. சொந்தத்துக்கு கட்டுற வீடு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அருமையான வீடு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்க இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. 11க்கு 16 அளவுள்ள மாஸ்டர் பெட்ரூமு. ஃபஸ்ட்டு பார்த்து 11க்கு 10 உள்ள பெட்ரூமுங்க. 2 பெட்ரூம் வசதியோடு அமைஞ்சிருக்கு. ஏன்னா சொந்தத்துக்கு கட்டும் போது கொஞ்சம் அதிக அளவில் பார்த்திங்கனாக்கா நல்லா குவாலிட்டியாக மெட்டீரியல்லாம் போட்டு சொந்தமாக சூப்பராக கட்டிடுவாங்க. இது மாதிரி பில்டிங் கிடைக்கும் போது நம்ம வாங்கிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சூப்பராக இருக்கும் பாருங்களேன். ஏன்னா இது ஓன் யூஸ்க்காக கட்டப்பட்ட வீடு, அருமையாக இருக்குது. அது மாதிரி கிச்சன் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு 8 அடி அகலம் 16 அடி லென்த் உள்ள கிச்சன் அட்டாச்சு டைனிங் ஹாலோடு போட்டிருக்காங்க. அதுவும் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அது மாதிரி இது வந்து ரோடு வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க தார் ரோட்டிலேருந்து இன்னும் இந்த தெருவெலாம் வந்து இன்னும் தார் சாலை அமைக்கலைங்க. கூடிய விரைவில் அமைச்சிறதா சொல்லியிருக்காங்க. 23 அடியாகல தார் சாலை வசதி இருக்குது. அந்த தார் சாலையிலேருந்து ஜஸ்ட்டு இதுக்கு ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா 23 அடியாகல மண்பாதை வசதி தான் இருக்குங்க. கார்னர்லேருந்து இது ரெண்டாவது பில்டிங்க. இது தார் சாலை அமைச்சிட்டாவே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீட்டுக்கு மேலே 10 லட்ச ரூபா மேலே விலை கூடிருங்க. அதனால் இப்பயே வாங்கி பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி மெயின் டோர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேக்கில் போட்டிருக்காங்க. மெயின் டோர் தேக்கில் சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். கிச்சன் எல்லாமே கீழேயும் கபோர்டு ஒர்க் இருக்குது, மேலே எல்லா இடமுமே சூப்பராக செய்திருக்காங்க. அருமையாக இருக்குங்க. பில்டிங் பார்த்தா உங்களுக்கு பிடிக்குங்க. உங்களுக்கு ஒரு உடனடி கிரயணத்துக்கு அப்படின்னாக்கா நேராக உடனே வீடு பார்த்துட்டுனா வந்துடுங்க. ஏன்னாக்கா இதெல்லாம் கூடிய விரைவில் விற்று தேர்ந்துடும்.
பிடிச்சிருக்குன்னா உடனே முடிச்சுக்கணுங்க. அதை விட்டுட்டு நம்ம மெதுவாக பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இதெல்லாம் உடனே வாங்கிடுவாங்க. அருமையான வீடு. அதுமாரி சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கும் பார்த்திங்கன்னா அடிக்கடி பஸ் வசதி இருக்குது. உங்களுக்கு வெளியில் எங்கே போகணுன்னாலும் அடிக்கடி பஸ் வசதி இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே ப்ரைவேட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. அது மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் வசதி இருக்குது. அது இல்லாமல் அனைத்து விதமான கடைகளுமே உங்களுக்கு இருக்குது. என்ன பொருள் வாங்கணுன்னாலும் 2 நிமிஷத்தில் ரோட்டில் போய் வாங்கிட்டு வந்துடலாங்க. அந்த மாதிரி ஏரியாங்க இது. இது வந்து ரோடு வசதின்னு பார்த்திங்கன்னா 4 வழிச்சாலை. அதில் ஜஸ்ட்டு ஒரு 400 to 500 metre தொலைவில் அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்டுக்கு போயிடலாம் நம்ம. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கிடைக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஜங்ஷன்லேருந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 10 மினிட்ஸ் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 10 நிமிஷத்தில் வந்துடலாங்க. அது மாதிரி நல்ல தண்ணீர் தொட்டி இருக்குது. மும்முனை மின்சார இணைப்பு வசதி இருக்குது. அதாவது 3 பேஸ் கரண்ட்டு வசதி இருக்குங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. அது மாதிரி மாடியில் வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் கொஞ்சம் அமைச்சிருக்காரு. மேலே நாட்டுக்கோழிகள் கொஞ்சம் வளர்த்திட்டு இருக்காருங்க. அது மிளகாய் செடி போன்ற காய்கறி செடிகளும் மாடி தோட்டம் அமைச்சு சிறப்பாக அருமையாக வந்துட்டுருக்கு. காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிட்ருக்குங்க. சூப்பராக இருக்குது. அருமையான வீடுங்க. ஏன்னா இவர் வந்து கொடுத்துட்டு வெளியூர் போகிறதுனால இவர் விற்கிறார். இல்லைன்னா இந்த ரேட்டுக்கெலாம் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே டோட்டலாக வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 56 லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காருங்க. உடனே வந்தீங்கன்னாக்கா அதிலிருந்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. லேண்டு ஓனர்கிட்டே இருக்குது. பில்டிங் அப்ரூவ்டு, பிளாட் அப்ரூவல் இருக்குது. நீங்கள் லோன் போடணுன்னா உடனே போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் லோனில் இருக்குது. நீங்கள் கண்டினியூ பண்ணால் பண்ணிக்கலாம். இல்லை அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து வாங்கினோம்னாலும் வாங்கிக்கலாங்க. அருமையான வீடு. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.